Hey creators, October மந்தில் நம்ம stock photography earnings பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதை பற்றி இமீடியட்டாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Let's see full breakdown.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஷட்டர் ஸ்டாக்கில் பார்த்தலாம். ஷட்டர் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம வந்து ஒரு $112 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் மந்தில் நமக்கு அதிகமாக ஷட்டர் ஸ்டாக்கில் சேல்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் அண்ட் பிஸ்னஸ் டைப்பான ஃபோட்டோஸ் வந்து நமக்கு லாஸ்ட் மந்தில் நிறையாவே சேல்ஸ் ஆயிருக்கு. நீங்கள் ஸ்லோவாக ஒர்க் பண்ணாலும் கண்டினியூவாக ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகும்.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்மளுடைய அடாப் ஸ்டாக்கோட சேல்ஸை பார்த்தலாம். இங்கே சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு $281 வந்து சேல்ஸ் வந்திருக்கு. இதில் மோஸ்ட்டாக நமக்கு சேல்ஸ் ஆனது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் கலர்ஃபுல் இமேஜஸ் வந்து ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நம்ம ஒரு புக்கு ஒன்று ரெடி பண்ணோம். நிறைய பேர் உங்கள் சப்போர்ட் கொடுத்து எனக்கு அந்த புக்கை பை பண்ணி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற கமெண்ட்டும் சொல்லியிருக்கிறீங்க. அது ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கு. ஏன்னா நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும். நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து ஈஸியாக எல்லோரும் இதேமாரி பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய மணியும் ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ணோம். இது வரைக்கும் நீங்கள் அதை வந்து பை பண்ணல, நீங்கள் வந்து இப்போ தான் இந்த விஷயத்தை கேள்விப்படுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நண்பா, இது 100% உங்களுக்கு ஹோப்பாக இருக்கும். இது மூலமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். உங்களுடைய ஏர்னிங்ஸை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. 100% ரீஃபண்ட் நண்பா. நீங்கள் வாங்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை, இது மூலமாக எனக்கு எந்த இதுவுமே இல்லை, எனக்கு லாஸில் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டாக் வெப்சைட் மூலமாக வந்து நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு $324 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. சில வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நமக்கு நல்லாவே சேல்ஸ் வந்து கொடுத்துருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம ஒரு $720 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுவே நம்ம இந்தியன் ருபீஸ் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் பாசிவ் இன்கமாக வந்து லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்காக தான் நண்பா நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த மாதிரி புக்கெல்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு 100 பேர் 200 பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் 3000 ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம்.
நம்மளுடைய சேல்ஸான டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, என்னென்ன இமேஜ் வந்து நமக்கு சேல்ஸ் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்குங்கிற டீட்டெயில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து லிங்க் கொடுத்துருக்குறோம். கிளிக் பண்ணி நீங்கள் வந்து psd guide earnings tracking இருக்கும், அதில் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் எஸ்பிஎஸ்டி கைடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோஸோட ஃபுல் பிரேக் டவுனை வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிஃப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலமாக நமக்கு எந்த ஒரு ஏர்னிங்ஸும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக மட்டும்தான் நம்மளால் கண்டினியூவாக இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியும். அதனால் மறக்காமல் நண்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு வந்து கொடுங்க. Next month earnings update real ப்ரூஃபாக share பண்ணுறேன். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நவம்பர் அப்டேட் வந்து வெறித்தனமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால் மட்டுமே தான் நம்ம கண்டினியூ பண்ண முடியும் நண்பா. நமக்கு செகண்டரியாக ஒரு passive income வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷட்டர் ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம $10,000 மேலே வந்து சம்பாரிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற பேசிக் டவுட்ஸுக்கு உண்டான எல்லாத்துக்கு உண்டான ஆன்சரும் இந்த ஒரே புக்கில் இருக்குது. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக கிளியராக புரிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த புக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்க சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து உங்களுடைய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகிறத விட மல்டிபிள் டைம்ஸ் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இந்த புக்கை நீங்கள் வந்து பை பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.